மாண்மிக பேரவைத் தலைவர் அவர்களே தனிநபர் அல்லது தனிநபர்கள் குழு சுயவதி குழுக்கள் அல்லது கூட்டு பொறுப்பு குழுக்கள் ஆகியவற்றுக்கு கடன் வழங்குகின்ற தொழிலில் ஈடுபட்டுள்ள பணக்கடன் வழங்குகின்ற நிறுவனங்களுடைய வலுக்கட்டாய வசூலிப்பு முறையால் ஏற்படும் மிகுந்த இன்னல்களிலிருந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் நலிவடைந்த பிரிவினை பாதுகாக்க இந்த சட்ட முன்வடிவு கொண்டுவரப்பட்டிருக்கிறது மாண்புமிகு உறுப்பினர் திரு அக்னி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மாண்பு உறுப்பினர்கள் திரு வேல்முருகன் அவர்கள் திரு சின்னத்துறை அவர்கள் திரு ராமச்சந்திரன் அவர்கள் அண்ணன் திரு ஜி கே மணி அவர்கள் திரு செல்வ ஆகியோர் இந்த சட்ட முன்வடிவை பாராட்டியிருக்கிறார்கள் பல்வேறு கருத்துக்களை ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார்கள் மாண்பு உறுப்பினர்கள் தெரிவித்துள்ள கருத்துக்கள் வருங்காலங்களில் கண்டிப்பாக ஆய்வு செய்யப்படும் துணை முதலமைச்சர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது ஏற்போராமென்ற மறுப்போர் இல்லை என்கிற ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன் ஏற்போரே அதிகம் தீர்மானம் நிறைவேறியது சட்ட முன்வடிவு பிரிவு வாரியாக ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது பிரிவு ரெண்டில் துணை முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் தம் திருத்தத்தை முன்மொழியலாம் பேரவைத் தலைவர் அவர்களே இந்திய ரிசர்வ் வங்கியிடமிருந்து வரப்பெற்ற ஆலோசனையின் அடிப்படையில் இந்த சட்ட முன்வடிவின் பிரிவு இரண்டு வரம்புறையில் வங்கிகள் எனும் வார்த்தை நீக்கப்படலாம் என்னும் திருத்தத்தை மொழி மொழிகிறேன் பிரிவு ரெண்டு திருத்தியவாறு பேரவையும் முடிவுகிடப்படுகிறது ஏற்போர் ஆமென்ட்க மறுப்போர் இல்லை என்க ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன் ஏற்போரே அதிகம் தீர்மானம் திருத்தங்கள் ஏற்கப்படுகிறது பிரிவு ரெண்டு திருத்தியவாறு ஏற்கப்படுகிறது பிரிவு பிரிவுகள் மூன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை திருத்தங்கள் இல்லை பிரிவுகள் மூன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை சட்ட முன்னோடியின் பகுதியாக இருக்க வேண்டும் என்ற தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது ஏற்போர் ஆமன்க மறுப்போர் இல்லை என்கிற ஏற்போரை அதிகம் என்று ஏற்போரே அதிகம் தீர்மானம் நிறைவேறியது பிரிவு ஒன்று முகப்புரை நெடுந்தலைப்பு ஆகியவை சட்ட முன்னோடியின் பகுதியாக இருக்க வேண்டும் என்ற தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது ஏற்போர் ஆமன்க மறுப்போர் இல்லை என்கிற ஏற்போரை அதிகம் என்று ஏற்போரே அதிகம் தீர்மானம் நிறைவேறி